பங்களாதேஷில் பழங்குடியின பள்ளி மாணவி கற்பழிக்கப்பட்டதை தொடர்ந்து அங்கு வன்முறை வெடித்திருக்கிறது. இந்த வன்முறையில ஒரு 3 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், பலருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. அது தவிர வந்து இராணுவ அதிகாரிகளுக்கும் காயம் ஏற்பட்டிருக்கிறது, காவல்துறையினர்களுக்கும் காயம் ஏற்பட்டிருக்கிறது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, அங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய பூர்வக்குடிகளான பழங்குடி மக்களுக்கும் அங்க வந்து செட்டில் ஆன பெங்காலி செட்டில்மெண்ட் அந்த இடத்துல உள்ள சமூகங்களுக்கு இடையில தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது உருவாகி இருக்கிறது. பங்களாதேஷ் தெற்கு பகுதியில் உள்ள ஒரு மாவட்டத்துல தான் இந்த பிரச்சனை என்பது வெடித்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக சொல்ல போனா சக்மா, மர்மா அப்படிங்கக்கூடிய 2 பழங்குடியினர் கம்யூனிட்டிக்கும் அந்த வந்து செட்டில் ஆன மக்களுக்கும் இடையில தான் இந்த பிரச்சனை நடந்திருக்கு. அந்த கம்யூனிட்டி மக்கள் வந்து இந்த கற்பழிப்பை எதிர்த்து உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி சாலை மறியல் எல்லாம் செய்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து அப்படியே அது வந்து வன்முறை வெடித்து இப்போ அங்கே 144 தடை உத்தரவுகள் எல்லாம் அங்கே போடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் யார் அந்த மாணவியை கற்பழித்தாரோ அவரை வந்து இப்போ காவல்துறையினர் கைதும் செய்திருக்கிறார்கள்.
இதை தொடர்ந்து இதை நம்ம கவனிக்கணும். இதுக்கு பின்னாடி மதமும் ஒரு பின்னணியில் இருக்கு. இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்த உடனே இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இப்போ கூட யூனிஸ் வந்து எந்த மதத்தின் அடிப்படையில் எந்த ஒரு தாக்குதலும் நடத்தப்படுவதில்லை அப்படிங்கக்கூடியதை யூனிஸ் மறுபடியும் தெரிவித்திருக்கிறார்.
ஆமா.
இன்னும் சொல்ல போனால் யூஎனுக்கு வந்து பல வங்கதேசத்தினரும் பெட்டிஷன் பண்ணியிருக்காங்க. இதில் எதை கவனிக்கணும், இந்த சக்மாங்கக்கூடிய இந்த சமுதாயம் இது வந்து ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள். தொடர்ந்து இவர்கள் மீது அடக்குமுறை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. இப்போ மட்டும் இல்லை, நான் சொல்லக்கூடியது பாகிஸ்தானின் வசம் பங்களாதேஷ் இருந்த காலத்திலிருந்தே அது நடத்தப்பட்டது. அப்பவே இந்த சக்மாவில் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் இந்தியாவுக்கு பெருமளவில் அன்று வந்து அகதிகளாக வந்தார்கள். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா, இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினர் அங்கிருந்து வந்தவங்களை மிருகத்தனமாக வேட்டையாடியது பங்காளில் இருந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம்ங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது. உலகத்துல ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எதிராக, ஜாதியால் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிராக ஆங்காங்கே குரல் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பய கூட இன்னைக்கு இதை பத்தி வாயை திறக்குது. ஏன்னா இங்க ஆக்கிரமிப்பாளர்கள் துலுக்கர்கள், நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால இதை பத்தி எவனும் இந்த உலகத்துல பேச மாட்டான். ஏன்னா இப்ப யாராவது வந்து அன்னைக்கு வங்காளத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததை பத்தி யாராவது பேசினாங்களா? சுந்தர்பன்ஸ்ல அவங்க வந்து செட்டில் ஆன ஒரு இதுல போலீஸ்காரர்களும் கம்யூனிஸ்ட்காரர்களும் அந்த தீவை சூழ்ந்து அடிச்சு கொண்டாங்க. யாருமே அதை பத்தி பேசவே இல்லை. கொல்லப்பட்டவர்கள் இந்துக்கள், அவர்களுக்கு குடியுரிமை வாங்க வேண்டும் என்று யாரும் பெருசா போராடல. ஆனா இன்னைக்கு திருட்டுத்தனமா குடியேற துலுக்கனுக்கு வந்து நீங்க வந்து குடியுரிமை கொடுக்கணும் என்று கோரிக்கை வைக்கப்படுகிறது. அப்ப அவன் மனுஷன் இல்ல, அப்ப யார் யார் உண்மைக்குமே ஒடுக்கப்பட்டவன்? அப்ப ஒடுக்கப்பட்டு வழி இல்லாதவனுக்கு குடியுரிமை கொடுக்கணும்னா அவனுக்கு தான் குடியுரிமை கொடுக்கணும். இங்கேயும் பாருங்க, அவர்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு இங்க இருந்து இவன் போறானா.
இவன் போய் செட்டில் ஆகி அங்கிருந்து பிரச்சனை வருது. நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம நாட்டுல இதான் நடந்துகிட்டு இருக்கு. பீகார்ல அங்கிருந்து வர்றான், ஏன்டா நீ இவன் ஓட்டு அந்த நாட்டுல இருந்து எப்படி இங்க வந்து உனக்கு ஓட்டு போடலாம்னு கேட்டாச்சுன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக போராட்டம் நடத்துறேன்னு நம்ம ஊர்ல கிளம்புறான். இப்ப ரெண்டு விஷயம் இப்ப புரிஞ்சுக்கணும். அகதி என்பது வேறு, டிமோகிராபிக் இன்வேஷன் என்பது வேறு. இப்ப அடிபட்ட சக்மா இந்தியாவுக்கு வந்தாச்சுன்னா அவன் அகதி. ஆனால் இங்கே வந்து நம்ம நாட்டுக்காரன் தொழிலா புடுங்கி இங்க வந்து மதரசாவும் மத்ததையும் கட்டிக்கிட்டு நம்ம நாட்டுக்கு எதிராக வந்தாச்சுன்னா அது டிமோகிராபிக் இன்வேஷன். இதைத்தான் புரிச்சு பார்க்கணும். இது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள், சொந்த நாட்டிலே நடக்குது பங்களாதேஷ்ல. இன்னைக்கு இதுதான், இன்னைக்கு வேற இந்தியாவில வந்து ஸ்பில் ஓவர் ஆகி இன்னைக்கு இதே விஷயம் தான் நடந்துகிட்டு இருக்கு. சரி, இப்போ அது ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு அந்த மக்களுக்குள்ள இடம். இவன் நல்லா கவனிச்சு பாருங்க. ஜார்ஜ் ஃபிளாய்டுன்னு ஒருத்தன் ஒரு கருப்பு நிறத்தை இனத்தை சார்தான். அவன் அடித்த உடனே பிளாக் லைஃப்ஸ் மேட்டர்ஸ். உடனே அந்த ஊரில் நம்ம ஊரில் கூட இந்த சாத்தான்குளத்தில் அப்போ நடந்து ஒரு கஸ்டடியல் டெத்து, உடனே அதையும் சேர்த்து இதையும் சேர்த்து இங்கே பெரும் போராட்டம் கிராட்டம் எல்லாம் நடந்தது.
போலீஸ் கஸ்டடி மர்டர்
அதே நேரத்தில் இப்போ எவனாவது இப்போ அப்போ பாருங்க, அதே மாதிரி இப்போ திமுக ஆட்சியிலையும் நடந்தது, நிறைய நடந்திருக்கு.
நிறைய நடந்திருக்கு.
எவனாவது வாயை திறந்தானா? ஒரு ரூபாய வாயை நடத்தல.
கிடையவே கிடையாது.
இப்போ அம்புட்டு பயிலும் காசாக்கு கத்துறானே, எவனாவது ஒருத்தன் இதுக்கு கத்துனானா? அதனால இது என்ன அப்படின்னா, நான் எப்பவுமே தெளிவா சொல்றதுதான், இந்த டெமோக்ரஸி, அதுக்கப்புறம் இந்த ரைட் டு லைஃப், அதே மாதிரி ரைட் டு ஃப்ரீடம், இது எல்லாமே மக்களை ஏமாத்துவதற்கான வார்த்தைகள். இது எல்லாமே இவனுங்க சப்ஜெக்டிவா யூஸ் பண்றது. சரி, இப்படி நீ ஒன்று வச்சிரு, ஒரு ஃப்ரேம் ஒர்க்குன்னு இருந்தா அந்த ஃப்ரேம் ஒர்க் உனக்கு அப்ளை ஆகணும் இல்ல. ஏன்டா இப்ப நீ இங்க இருந்து போய் இஸ்ரேல்காரனை நீ கொல்லுவ அவன் நிகழ்ச்சி நடத்தும் போது, அப்ப ஜூஸ் லைஃப்ஸ் மேட்டர்னு எவனாவது சொன்னானா?
இல்ல.
ஒரு வயலும் சொல்லல. இப்ப பங்களாதேஷ்ல இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது, ஒரு வயலும் சொல்லல. ஏன்டா இப்ப சக்மா பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் நடந்துச்சு, எவனா ஒருத்தன் இதை பத்தி வாயை திறந்தானா?
இல்ல.
ஒரு பய வாயை திறக்கலையே. இப்ப திருமாவளவன் சொல்லணும்ல, உலகம் முழுவதும் இப்படி எல்லாம் நடக்கிறது, நம்ம விட்டுறலாமா? ஏன்டா அம்புட்டு பயலுன்னு காசாவுக்கா வேண்டி இந்த துலுக்கம் நடத்தின மீட்டிங்ல எல்லாம் போய் கலந்துக்கிட்டான்ல, எவனாவது ஒருத்தன் இதுக்காக வேண்டி கலந்துக்கிட்டானா? ஒரு பய கூட்டமே போடலையே இந்த நாட்டுல. அப்போ துலுக்க பயங்கரவாதிகளால் ஒருத்தன் கொல்லப்பட்டாச்சு அப்படின்னு சொன்னா வாயை திறக்கிறது கிடையாது. திருப்பி அவன் அடிச்சாச்சுன்னு சொன்னா விக்டிம் ஹூடு அழறது. இதுதான் கொஞ்ச காலமா உலகம் முழுக்க இந்த துலுக்கம், இந்த இடதுசாரி இவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியது. நான் இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயத்துல நமக்கு மூணு படிப்பினை. ஒண்ணு, இந்த உலகத்தில் எங்க இருந்தாலும் நான் கொதித்து எழுவேன், உலகமே ஒரு கம்யூனிட்டி, இந்த மாதிரியான வீண் பிதற்றல் இது ஒன்று, இதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் இதுக்கும் குரல் கொடுத்துருக்கோம். ஏன் ஒரு பயிலும் குரல் கொடுக்கல? ஏன்னா அடித்தது துலுக்கன், பாதிக்கப்பட்டவன் ஹிந்து, அதனால ஒரு பயிலும் குரல் கொடுக்கல. இதை நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவங்க ஏரியால கொஞ்சம் கொஞ்சமா இந்த துலுக்கம் போய் செட்டில் ஆறான். செட்டில் ஆகி அங்கே கற்பழிப்புன்னு ஒரு அயோக்கியத்தனமா பண்றான். அந்த நாட்டில இருந்து அவனை சொந்த ஊர்ல இருந்து விரட்டுகிறார். இப்ப நம்ம நாட்டில் வரக்கூடிய இந்த பங்களாதேஷ்ல இருந்து வரக்கூடிய இன்னித்த SIR, இன்னித்த CAA இருந்தவங்கெல்லாம் வெளியில தள்ளக்கூடியதுங்கக்கூடியது ஏன் அவசிய தேவைன்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா prime minister it's demographic invasion is ஹேப்பனிங்கிறார். இந்த டிமோகிராபிக் இன்வேஷன் என்பது நடந்திருக்கிறது, அந்த நாட்டிலே நடக்குதுன்னா இது நம்ம நாட்டில் நடந்தால் இது இன்னும் எவ்வளவு டேஞ்சரஸ், இதை புரிஞ்சுக்கணும். இது நம்மளோட ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது என்ன அப்படின்னு சொன்னா, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இந்த உலக நாடுகள்ல உள்ள ஒரு பயலும் மைனாரிட்டி ரிப்போர்ட்டுன்னு சொல்லி இந்தியாவை பத்தி பேசக்கூடியவன் ஏன்டா அந்த நாட்டெல்லாம் பத்தி பேச மாட்டேங்கிற? அதனால இந்த international body, international rating agency இவன் எவ்வளவு அவ்வளவு இருக்கும், ஒரு காமன் பெஞ்ச் மார்க்குங்கிறது கிடையாது. இந்த ரேட்டிங் ஏஜென்சியோட வேலையை நரேட்டிவ் செட்டிங் தான். இந்த மூணு விஷயத்தையும் இந்த மேட்ரு எக்ஸ்போஸ் பண்ணியிருக்குன்னு நான் பார்க்குறேன். அந்த சக்மாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்படியெல்லாம் நம்மால் உதவி செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் நாம் உதவி செய்ய வேண்டும். பாரத நாட்டு அரசு இந்த விஷயத்தைக்கு கவனம் கொடுக்க வேண்டும். இந்த இஷ்யூவை நீங்க எப்படி இன்டர்நேஷனலைஸ் பண்ணணும்னு யோசனை பண்ணணும். இந்திய சமுதாயங்களும் இன்டர்நேஷனலைஸ் பண்ணும். எனக்கு சில வருத்தமான விஷயங்கள் கூட உண்டு. இந்தியாவுக்கு மேல டாரிஃப் போட்ட நேரத்துல நம்ம ஊர்ல வந்து ஒட்டுமொத்த மயிலாப்பூர்ல உள்ள சாமான்கள் விலைவாசியை ஏற்றிய இந்த பச்சைக்கால்டு ஹோல்டர் அமெரிக்கன், அமெரிக்கால ரெசிடென்சி வாங்கி இருக்கக்கூடியவன், இவனுக்கு யாருமே குரல் கொடுக்கல. அதே நேரத்துல காசாவுக்காக வேண்டி காசாவுக்கு சம்பந்தம் இல்லாத துணுக்கெல்லாம் வீதியில் இறங்கி போராடுறான் அமெரிக்கால. ஆனால் உங்கள் லாபத்துக்கு உங்களுக்கு இந்தியா தேவை. ஆனால் இந்தியாவுக்கு மீது ஒரு பாதிப்பு வரும்போது எந்த இந்தியனும் அமெரிக்காவில் வாயை திறக்கவில்லை என்பது உண்மைக்குமே அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கன் இந்தியன்ஸ் இந்தியாவுக்கு செய்த ஒரு துரோக செயலாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். இன்னைக்கு இன்னொரு பகுதியில் இதே மாதிரி ஹிந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இன்னைக்கு அமெரிக்காக்காரன் அன்னைக்கு இந்தியாவுக்கு இன்னைக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய துரோகத்தை நாம் நமக்குள்ள பங்களாதேஷ் இந்துக்களுக்காக செய்யக்கூடாது. நமக்குள்ள எதிர்ப்பு குரலை பதிவு செய்தாது நம்ம வந்து நமக்குள்ள சாலிடாரிட்டியை நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இது ஹிந்து இன அழிப்பின் ஒரு அங்கமாக பார்க்கப்படக்கூடிய விஷயம். இந்த விஷயத்தை அந்த கற்பழிக்கிறது, இது பண்றது, இது ஆண்டாண்டு காலமாக துலுக்க ஆக்கிரமிப்பாளர்கள் இந்த நாட்டில் செய்ததை நீங்க அவன் செய்திருக்கான், இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால வரலாற்றிலிருந்து ஒரு விஷய தவறு இதுதான், இப்படித்தான் அவன் செய்வான்னு படிச்சதுக்கு அப்புறம் எதிர் நடவடிக்கை எடுப்பதற்கு இன்னும் நம்ம படிக்காட்டாச்சுன்னா நம்மள மாதிரி முட்டாள்கள் இருக்க முடியாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.